வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem plot YouTube channel பார்த்துருக்கிற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த ஒரு பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணுறப்ப உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாந்தோப்புங்க. மாந்தோப்பு 1 ஏக்கர் 60 சென்ட் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் கூட்டாத்துப்பட்டிங்க. கூட்டாத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. எல்லாமே மாந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க, மாந்தோப்புங்க. அந்த 1 ஏக்கர் 60 சென்ட் ஃபுல்லாக மாந்தோப்பு வச்சுருக்கிறாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem கூட்டாத்துப்பட்டிங்க. கூட்டாத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்ட்ரிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரித்து இடம் வாங்கிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி அப்படியே பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறது ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றிங்க.